மூசா நபி அவங்களுடைய காலத்துல நடந்த சம்பவம் தான் இது. இந்த நபிக்கு அல்லாஹ் தௌராத்துங்கிற வேதத்தை கொடுத்து பனு இஸ்ராயல்களுக்கு நபியாக அவரை ஆக்கி அந்த மக்களை நேர்வழிப்படுத்த அல்லாஹ் கட்டளையிட்டான். ஆனா அந்த மக்களை நேர்வழிப்படுத்த மூசா நபி படாத பாடுபட்டாரு. இந்த மூசா நபி அவங்க பேசுறதுலையும் திறமை வாய்ந்தவரா இருந்தாங்க. ஒரு நாள் மக்களுக்கு மத்தியில உரை நிகழ்த்திட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர், அல்லாஹுடைய தூதரே, உங்களை விடவும் அறிவாளி இங்க யாராவது இருக்காங்களான்னு கேக்குறாரு. அதுக்கு மூசா நபி அவங்க, அல்லாஹு தாலா எனக்கு தான் வேதத்தை வஹி மூலமா கொடுத்திருக்கான், அப்படி இருக்கும்போது என்னை விடவும் இங்க அறிவாளி யாராக இருக்க முடியும், அதனால நான் தான் அறிவாளின்னு மக்கள்கிட்ட மூசா நபி அவங்க சொல்றாங்க. பெருமையும் ஆணவமும் அல்லாஹுக்கே உரியது, அதுல யாருக்குமே பங்கு கிடையாது. ஆக அல்லாஹ் மூசா கிட்ட, மூசாவே, உமக்கு நான் அறிவித்ததை தவிர வேற எதுவுமே உங்களுக்கு தெரியாது. என்னுடைய நல்லடியார் ஒருத்தர் இருக்காரு, அவரு நீ பார்க்காத பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்காரு.